Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, சீசர்கள்ட்ட அநேக காரியங்கள் இந்த கடைசி நாட்கள் என்ன சம்பவிக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னாடியே சீசர்கள் வந்து ஒரு மூணு விதமான கேள்விகளை கேட்குறாங்க. பின்பு அவர்கள் ஒலிவமலையில் உட்கார்ந்திருக்கையில் சீசர்கள் அவரிடத்தில் வந்து தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? அதாவது ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லில் இல்லாதபடி இதெல்லாம் இடிபட்டு போகும்னு ஆண்டவர் சொன்னதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் கேட்குறாங்க, இதெல்லாம் எப்போ சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லும்போது தான் ஆண்டவர் அநேக காரியங்களை குறித்து சொல்லி கொண்டு வருகிறார். இந்த நாளில் நாம் இந்த காரியங்களை பற்றி தியானிப்போம். இரண்டு பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் சொல்லி இருக்கிறார். ஒன்று, சீரியனாகிய ஆண்டியோக்கஸ் எபிபேனஸ், அவன் வந்து எருசலேமை அழிப்பான். தானியேல் பதினோராம் அதிகாரம் முப்பத்தொன்னாம் வசனத்திலே நாம் பார்த்தோன்னா, அரணான பரிசுத்த ஸ்தலத்தில் பரிசுத்த குறை குலைச்சலாக்கி அன்றாட பலியை நீக்கி பாழாக்கும் அருவருப்பே அங்கே வைப்பார்கள். இது கிறிஸ்துவுக்கு பின் நூற்றி எழுபதாம் ஆண்டிலே நிறைவேறியதாக சரித்திரம் கூறுகிறது. அந்த காலகட்டத்திலே ஒரு லட்சம் யூதர்கள் கொல்ல கொல்லப்பட்டார்கள். அனுதினம் பலி நிறுத்தப்பட்டது. பன்றியின் இரத்தம் பலிபீடத்திலே ஊற்றப்பட்டது. பரிசுத்த ஸ்தலத்திலே மக்கள் வந்து வழிபடும்படியாக யூபித்தர் சிலையை வைக்கப்பட்டது. என்றாலும் இயேசு கிறிஸ்து இரண்டாம் பாழாக்கும் அருவருப்பை குறித்து தான் சொல்லியிருக்கிறார். இதை தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பார்க்கிறோம். அந்தி கிறிஸ்துவின் சிலை, அதாவது அந்தி கிறிஸ்துவின் சிலை வைக்கப்படும் ஒரு நிகழ்ச்சி அது. மகா உபத்திரவத்திலே காலத்திலே இந்த தேவாலயமானது மீண்டும் திரும்பவும் கட்டப்படும். யூதர்கள் திரும்பவும் பாலஸ்தீனத்தில் வந்து சேருவார்கள். இரண்டாம் பாழாக்கும் அருவருப்பு இப்படித்தான் நடக்கும் என்று நம்மால் கூற முடியவில்லை. இன்று வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள், அதாவது விசுவாசிகள், இந்த இரண்டாம் பாழாக்கும் அருவருப்பை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மகா உபத்திரவ காலத்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த அடையாளத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் காலத்தில் வாழுகிற நாம் இந்த அந்தி கிறிஸ்துவை எதிர்பார்க்கிறதை விட, அவன் செய்யும் பாழாக்கும் அருவருப்பை குறித்து எதிர்பார்ப்பதை விட, தீத்து தீத்துல ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அப்ப அப்படி என்றால் இன்றைய விசுவாசி எதை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடுவானில் வந்து நம்மை அழைக்கும் போது அந்த நேரத்தை தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரோட வருகை, ரகசிய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இயேசு அங்கே என்ன சொல்லுகிறார்? அந்த குறிப்பிட்ட காலத்தில் வாழ்கின்ற மக்கள் அதை அறிந்து கொண்டார்கள். பாருங்க, பதினைந்தாம் வசனத்திலே பார்க்கும்போது காலத்தை குறித்து ஒரு குறிப்பு இருக்கிறது. நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது என்று. பாருங்க, இவ்வேளை கூட நாம் பாழாக்கும் அருவருப்பை அந்த நாட்களில் ஆண்டியோக்கஸ் எபிபேனஸ் செய்தான். பன்றியை பலியிட்டான். பன்றியை அந்த பலிபீடத்தில் பன்றியின் ரத்தத்தை ஊற்றினான். அருவருப்பு, அருவருப்பு. ஜூபித்தர் சிலையை கொண்டு போய் வைத்தான். ஆண்டவர் வாசம் செய்கிற அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே அவன் பரிசுத்த குலைச்சலாக்குற காரியம் பண்ணான். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது, அடுத்த பாழாக்கும் அருவருப்பு வரும் நாட்களில் இனி மகா உபத்திர காலத்தில் நடக்கக்கூடிய அந்த பாழாக்கும் அருவருப்பு, அதை பற்றி நமக்கு தெரியாது. அந்த மகா உபத்திர காலத்தில் வாழ்கின்ற மக்கள் மட்டும்தான் அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த நாட்களில் நாம் யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வருகை, அவருடைய ரகசிய வருகை, திருடன் வருவதைப் போல என்னுடைய வருகை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். நாம் அனுதினமும் அனுதினமும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டோட வருகைக்கு நாம் எதிர்பார்த்து நம்முடைய கண்கள், நம்முடைய இருதயம் நோக்கமாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை பற்றியே நோக்கமாய் இருக்க வேண்டும். நாம் அதை தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவோட வருகையை தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கென்று நாம் முழுதுமாக நம்மளை ஆயத்தப்படுத்துகிறதுக்கான காரியங்களைத்தான் நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் ஆண்டவரே இப்போ பேசினீரே, இடைப்பட்டீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழி நடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வருகை எந்த நிமிஷத்துல வேணாலும் இருக்கலாம் ஆண்டவரே.
அப்பா உலகத்திலே நடக்கிற காரியங்கள் எல்லாம் யுத்தங்களும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஆனாலும் முடிவு உடனே வராது அப்பா. சுவிசேஷம் எல்லா இடத்துல அறிவிக்கப்படும் ஆண்டவர். அநேக காரியங்களை நீர் ஆண்டவர் வேதத்தில் வெளிப்படுத்துகிறீர். இதுவே அனுகிரக நாள், இதுவே இரட்சணிய நாள், இனி காலம் செல்லாது என்று ஆண்டவரே அப்பா இந்த காலகட்டங்கள் ஆண்டவரே அப்பா உங்களுடைய வருகையின் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு ஆண்டவரே நிமிஷத்தையும் நாங்கள் ஆண்டவரே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தாவே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே அப்பா அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருடும் ஆண்டவரே அப்பா அடிமையோடு ஆண்டவரே பரிசுத்தாவியான இடைப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பாழாக்கும் அருவருப்பு இனி வர வரக்கூடிய மகா உபத்திர காலத்தில் நடக்கும் என்று இயேசு கிறிஸ்துவே நீர் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா பரிசுத்தாவியானவர் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, மகிமையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே பரிசுத்தாவினரை அனுதினம் எங்களை பலப்படுத்துகிறதா இருக்கிறீர் அப்பா. ஆண்டவருடைய வருகைக்கு எங்களை நீர் ஆண்டவரே தயார்படுத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் ஆண்டவரே இப்படி ஒரு வாஞ்சை மட்டுமே எங்கள் இருதயத்தில் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே உம்முடைய வருகைக்கு நாங்கள் முழுவதுமாக எங்களை ஆயத்தப்படுத்த, ஆதாயப்படுத்த, மற்றவர்களை ஆதாயப்படுத்த ஆண்டவரே எங்களுக்குள்ளே இருந்து நீர் கிரியை நடப்பிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்கும் விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே, உடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.